அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று கவிஞர் சின்னசுவாமி சுப்பிரமணிய பாரதியார் இயற்றிய புதிய ஆத்திச்சூடியை சொல்ல போகிறேன். அச்சம் தவிர், ஆண்மை தவறில், இளைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதி செய், ஊழ்மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஏற்போர் நட, ஐம்பொறி ஆட்சிகள், ஒற்றுமை வலிமையாம், ஓய்தல் ஒழி, ஔடதம் குறை, கற்றது ஒழுகு, காலம் அழியேல், கிளை பல தாங்கேல், கீழோர்க்கு அஞ்சேல், குன்ற நடுவந்தனல் கூடி தொழில் செய், கெடுப்பது சோர்வு, கேட்டிலும் துணிந்தல், கைத்தொழில் போற்று, கொடுமையை எதிர்த்தனல், கொள்கை கொண்டு வாழ், கல்வியதை விடேல், சரித்திர தேர்ச்சிக்கொள், சாவதற்கு அஞ்சேல், சிதையா நெஞ்சுக்கொள், சீருவோர் சீரு, சுமைனுக்கு இணைத்திடேல், சூரரை போற்று, செய்வது துணிந்து செய், செயற்கை அழியேல், சைகையிற் பொருளுணர், சொல்வது தெளிந்து சொல், சோதிடம் தலைகள். நன்றி.